Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி இடியாப்பம் வீட்லேயே சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த ராகி இடியாப்பம். இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராகி இடியாப்பம் செய்கிறதுக்காக இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கடையில் விற்கும்ல இடியாப்பம் மாவுன்னு சொல்லிட்டு அந்த அரிசி மாவு தான். நீங்கள் வீட்லேயே அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மாவையுமே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் நல்லா எந்த அளவுக்கு தண்ணி கொதிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்துக்கணும். பச்சை தண்ணியோ இல்லை நல்லா ஆறின தண்ணியோ சேர்க்கக்கூடாது. இல்லைன்னா மாவு நம்ம இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா இது போல் கொதிக்கிற தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்து விடணும். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டுட்டோன்னா தான் நமக்கு இந்த மாவு இந்த சூடுலேயே நல்லா வெந்து வரும். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இந்த மாவில் தங்குறதுக்கு இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்கணும். இது போல் மாவு உதிரி உதிரியாக செஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ அதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் அரை மூடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா இதில் தாராளமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த தேங்காய் பாலை இது போல் ஒரு வடிகட்டி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது முதல் பால். இந்த தேங்காய் திப்பிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் ரெண்டு தடவை பால் எடுத்தால் போதும். பால் வந்து கரெக்டான திக்கில் இருக்கும் நமக்கு. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்புக்கேற்ற சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படி இருக்கட்டும்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா இந்த ஈரத்தெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த மாவை நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் சுடு தண்ணியை தான் சேர்த்து நம்ம கலந்து விடணும். மாவு வந்து நல்லா சப்பாத்தி மாவுலாம் நம்ம பிணையவில்ல அந்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் நல்லா ஈரப்பதம் தங்கின மாதிரி இருந்தால் தான் இந்த முறுக்கச்சியில் போட்டு நம்ம பிழியும் போது இடியாப்பம் ஈஸியாக பிழிய வரும் நமக்கு. மாவு இந்த பதத்தில் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் தங்குற அளவு இருந்தால் தான் இந்த முறுக்கச்சியில் போட்டு நம்ம இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குல்ல, இதை எடுத்து இப்போ நம்ம இடியாப்பம் பிழியறதுக்காக இந்த தட்டை சேர்த்துட்டு இதுக்குள்ளே ஒரு முக்கால் சதவீதம் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இடியாப்பம் மச்சியில் ஒரு முக்கால் சதவீதம் அளவுக்கு மாவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் இடியாப்பம் தட்டு வச்சுட்டு இதை ஆவி கட்டி வச்சுருக்கேன். அந்த பிளேட்டில் அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இடியாப்பம் அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். உங்களுக்கு ஆவி கட்டுறதுக்கு நேரம் இல்லைன்னா இது போல் அந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா பிழிஞ்சு விட்டுக்குங்க. எவ்வளோ சுலபமாக இந்த ராகி இடியாப்பம் நமக்கு பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சோன்னா நல்லா ராகி இடியாப்பம் வெந்துடும். இப்போ கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டு தொட்டு பார்க்கலாம். ராகி இடியாப்பம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நமக்கு ராகி இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சுல்ல. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான், பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிடும் போது நம்ம வயிற்று புண்ணாரும். இந்த வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.